உத்தரவு என்னன்னா, ஒன்று சேர்த்து வைக்கணும், இல்லை அதுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டாடணும் அப்படிங்கிற கேள்வி வச்சேன். சேர்த்து வைக்கணும் கேள்விக்கு வரும்போதுப்பா இவன் புத்தி சரியா இல்லை. ஒன்று ஏன்னு கேட்குறியா? கட்டடத்தில் குந்திருக்கிறது முடியாமல் இது நடக்கிற தசைங்கிறது ராகு தசை நடந்துக்கிட்டு இருக்கு. அவன் ஒரு நேரம் வந்து ஒரு நேரம் பேச்சு சுத்தம் இல்லை. அப்பப்போ ஒவ்வொரு பொருளுக்கும் அடிமையாகி குந்திருக்கான். இந்த அடிமையை தான் அவன் பயன்படுத்திக்கிட்டு மற்றவன் ஏளனம் பேசுகிற சூழல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏளனம் பேசுகிற சூழலப்பா நான் உன்கிட்ட 3 மாதம் எனக்கு கெடு கொடுன்னு கேட்டிருக்கான்னு சொன்னேன். 3 மாதத்துலேருந்து 22 நாள் முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 மாதம் 8 நாள் இருக்குது. இந்த 2 மாதம் 8 நாளுக்குள்ளே முடிவுக்கு வரலன்னாக்கா அதுக்கு என்ன முடிவு பண்ணுங்கிறத நானே முடிச்சு தரேன். நீ பயப்பட வேணாம். இவன் நடத்துகிறப்ப ஏற்கனவே வாக்குமூலம் பண்ணி நம்பிக்கை பண்ணி கொடுத்துட்டு போனான். இவனுக்கு உத்தரவே சொல்லக்கூடாது. நான் நம்பிக்கை கொடுத்துட்டு போனான். அதே கையோட வந்து திரும்பவும் பரிகாரம் கட்டிக்கிட்டு திரும்ப பழைய நிலைமைக்கு ஆட்டம் ஆடி நிற்கிறான். கிரகம் ஒரு பக்கம் இருந்தாலும்ப்பா நம்ம வாகை அடங்கியிருக்குங்கிறது அடுத்த கட்டம். அது இவன் நடத்தல இல்லை, மனக்கட்டுப்பாடும் இல்லை, புரிஞ்சு நடந்துக்கிற சூழல் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. அவனோட கிரகம் இவனை பிடிச்சி ஆட்டுற ஆட்டில் மனக்கட்டுப்பாடுங்கிறது கொஞ்சம் நின்னாக்க மற்ற கேள்வி ஓடி நிற்கும். ஆனால் மனக்கட்டுப்பாடுங்கிறது ஒவ்வொரு நேரமும் மனசுக்குள்ளே நினச்சி நினச்சி இந்த திருமண வாழ்க்கை நீ வெளிப்படையாக அவனை.